ஷஹ்கமால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்கிறாங்க. ஷஹ்கமால் ரஹ்மத்துல்லாஹி யார்?
எட்டாவது
ஷேഖமாருடைய எட்டாவது தாதா பேர் நமக்கு. நம்ம ஷேக் நாயகம் ஃபைஸ் நாயகம், அவங்க ஷேக் நூரி நாயகம், அவங்க ஷேக் நாயகம் கௌசி நாயகம், அவங்க கமாலுல்லா ஷா, எட்டாவது தலைமுறையில் வர்றாங்க. அவங்க வந்து ஷஹ்மீர் ரஹமத்துல்லாஹுடைய ஹலீஃபா. அவங்க சொல்கிறாங்க, மாரிஃபத் கி ஹவாமே உடனேக்கு ஐனியத் கைரியத் தோ பர் ஹோனா. மாரிஃபத் என்கிற காற்றில் நீ பறப்பதற்கு, பறந்து போய் அல்லாஹ் நெருங்கணும் அப்படின்னு சொன்னால் இரண்டு ரெக்கை வேணும். அந்த பறவைக்கு ரெண்டு ரெக்கை வேணும். சின்ன பறவையாக இருந்தாலும் சரி, பெருசாக இருந்தாலும் சரி. ஒன்று ஐனியத், இன்னொன்று கைரியத்.
சுப்ஹானல்லாஹ்.
இது ரெண்டு இருந்தால் தான் நீ ஹக்கை நெருங்க முடியும் அப்படிங்கிறாங்க. தோ பர் ஹோனா ஜி. ஐனியத்னா மௌலாவுடைய அல்லாஹ் நம்மோடு ஐனியத் நம்மோடு இருக்கிறான். பாத்திபாரே வஜூத், வஜூதுடைய அடிப்படையில் ஹக் தாலா நம்மோடு தான் இருக்கிறான். ஹக்குடைய உஜூதை கொண்டு தான் நாம் காட்சி அளிக்கிறோம். உஜூத் ஏக் சூஃபியாக்களுடைய இஸ்திலாஹில் வஹதத்துல் உஜூதுன்னு சொல்லுவாங்க. உஜூத் ஒன்று தான். உஜூதுடைய அடிப்படையில் சாரே காயினாத்துடைய உஜூத் ஹக்குடைய உஜூத் தான். அனைத்து கோடி சிருஷ்டிகளுடைய உஜூது ஹக்கு தாலா தான். அல்லாஹுடைய உஜூது மட்டும் அவன் கொடுக்கலன்னு சொன்னான் இந்த சிருஷ்டிகளும் காட்சியளிக்க முடியாது. वजूद तुमने दिया न होता तो फिर किसी का पता न होता.
ஆஹோ
गली मिसल करना, वजूद तुमने दिया न होता तो फिर किसी का पता न होता, अदम में क्या था अदम ही रहता, क़िदम जो जलवा नुमा न होता, अदम में क्या था अदम ही रहता, क़िदम जो जलवा नुमा न होता,
ஆ.
வஜூது தும்னே தியா ந ஹோதா, நீ மட்டும் உஜூதை கொடுத்துருக்காவிட்டால் தோ பிர் கிசி கா பதா ந ஹோதா, யாருடைய அட்ரஸும் தெரியாது.
ஆ
அதம் மே கியா தா அதம் ஹி ரஹ்தா, அதம்ல என்ன இருந்துச்சு? அதம் எப்போ அதம் தான். அதம் மே கியா தா அதம் ஹி ரஹ்தா, அதம்ல இருக்கும்போது அதற்கு அந்த அதம்க்கு தான் அதமாக இருக்கிறோமே, இப்படி கிடக்கிறோமே கொஞ்சம் காலமாக, என்றைக்கு தான் நாம் வந்து வெளியே வருவோன்னு தெரியலையே, என்றைக்கு நம்முடைய கமாலாத்துல நம்ம காட்டுவோன்னு தெரியலையே, அந்த உணர்வு கூட அதுக்கு இல்லை பாருங்க. எதுக்கு அதமாக இருக்கும்போது அதம்லேயும் நம்ம அம்மாவாக தான் இருக்கும், குருட்டுத்தனமான அதம்.
ஆ
நம்ம அதமில் இருந்ததே நம்ம அறியலை. அதம் கியா தா அதம் ஹி ரஹ்தா கிதம் ஜோ ஜல்வா நுமான ஹோதா. ஜி அப்துல் ரஹ்மான் ஸ்கூல் வச்சிங்களா? ம் அதம் இருக்கும் காலத்திலேயே அதுக்கு எந்த உணர்வும் இல்லை. எதுவரை கிதம் அதை வெளியே கொண்டு வந்து அதற்கு அதனுடைய உணர்வை கொடுக்கிறதோ அது வரைக்கும் அந்த உணர்வு வரல, தான் என்ற உணர்வே வரல பாருங்க. கிதம் ஜோ ஜல்வா நுமான ஹோதா. ஜி அதம் மே கியா தா அதம். இப்போ உஜூது மட்டும் அவன் கொடுத்துருக்காவிட்டால் என்னது,
அந்த அந்த மரத்தில் பச்சை கிளி.
வஜூது மட்டும் ஹக்கதாலா கொடுத்துருக்காவிட்டால் எந்த சிருஷ்டிகளும் வந்து காட்சி அளிச்சிருக்க முடியாது, வெளியே நிற்காது, தெரியாது. இப்போ அவன் உஜூது கொண்டு தான் இந்த சர்வ காயினாத்துகள் காட்சி அளிக்கிறது. ஒரே உஜூத் தான். சூரத்துகள் சிருஷ்டிக்கு சொந்தமானது, உருவம் ஹக்குக்கு சொந்தமல்ல. இந்த உருவம், இதனுடைய இக்திசா, அந்த உருவத்துடைய தன்மைகள், அந்த உருவத்துக்கு சொந்தமான சிஃபாத் அதமியா, இக்திசா, சூரத்தோ ஷக்கல், இது எல்லாம் இந்த சிருஷ்டிக்கு சொந்தமானது. இந்த தஐயுன் ஒரு குறிப்பு, இந்த தஐயுனுக்கு சொந்தமானது. அந்த வெறும் சூரத்தோ ஷக்கல் இருக்க, உஜூத் இல்லாத வெறும் சூரத்தை ஷக்கல், இதைத்தான் ஷையுடைய ஜாத்துன்னு சொல்கிறோம். ஜாத்தை ஷை. ஜாத்துங்கிறது எதை குறிக்குதுன்னா உஜூதை குறிக்கல, உஜூதுங்கிற வார்த்தையை குறிக்கல. ஜாத்துங்கிற ஒரு தஐயுனை குறி, ஒரு குறிப்பு, ஒரு தனி குறிப்புகள். தங்கம் ஒன்று தான் பை, தங்கத்தில் பல உருவங்கள் சேரும். கம்மல், கம்மல் என்பது ஒரு உருவம், அதுதான் அந்த உருவம் இருக்குல்ல, அதனுடைய ஃபெசாலிட்டி. கம்மலுக்கு இவ்வளோ நீளம் இவ்வளோ அகலம் இருக்கணும், இந்த ஷேப்பில் இருக்கணும். நெக்லஸ் இது இது அதற்குரிய ஒரு ஷக்கல், அது அதனுடைய ஒரு தகாசா, அதனுடைய எக்திசா, அதனுடைய அமைப்பு. அந்த அமைப்பிற்கே அது மட்டும்தான் அதுக்கு சொந்தமானது. அதுக்கு தான் நான் தாத்துன்னு சொல்கிறோம். அப்படி மற்றபடி அதுக்கு உஜூது இல்லை. வெறும் கம்மல், தங்கம் வெள்ளியால் செய்யப்பட்டதுக்கு பேர் கம்மல். தங்கம் இல்லாமல் வெள்ளி இல்லாமல் எந்த மூலப்பொருள் இல்லாமல் ஒரு கம்மல் காட்டுங்க, இது அது கற்பனை தோற்றம். வரைஞ்சி வேணால் காட்டலாம். வரைஞ்சா இப்போ அதனுடைய உஜூத் எதுவாயிருச்சு? பேப்பர். பேப்பரில் வரைஞ்சிட்டோம், போர்டில் வரையலாம். போர்டு தான் அதை காட்டுகிற உஜூத் ஆயிடுச்சு. நம் கற்பனையாக உள்ள தோற்றத்தை எது காட்டுதோ அதுக்கு பேர் தாங்க உஜூது. மா பிஹில் மௌஜூதியத், எதை கொண்டு ஒரு வஸ்து வெளியில் காட்சி அளிக்கிறதோ அதுக்கு பேர் தான் உஜூது. ஒரு துணியில் வரைஞ்சிங்க கம்மல் படத்தை, அது கம்மல் துணி தான் அதுக்கு காட்டுது. இப்போ இந்த உருவத்தை ஒரு போர்டில் வரைஞ்சிங்க, போர்டு தான் காட்டுது. பேப்பரில் வரைஞ்சிங்க, பேப்பர் தான் காட்டுது. இப்போ நம்மளை அல்லாஹால உஜூதில் வரைஞ்சிருக்காங்க.
சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ்.
நம் உஜூதில் வரையப்பட்ட ஒரு படம் தான் நம்ம. அவன் உஜூதில் வரைஞ்சிருக்கான். அந்த பேக்ரவுண்டு உஜூது அவனுக்கு மட்டுமே தான் சொந்தமானது. ஏன்னா அவன் மட்டும்தான் இருந்தான்.
ஆ.
அப்படிதான். அவன் இருந்தான் எதுவுமே இல்லை, அல்லாஹ் இருந்தான்.
எதுவுமே இல்லை.
அப்போ எதுவுமே இல்லைன்னா எந்த வஸ்துவும் இல்லை, எந்த இடமும் இல்லை. இடம் ஒரு மஹ்லூக் தானே பை, மக்கான். இப்போ அல்லாஹ் இருந்தான் இடமே எதுவுமே இல்லை. இப்போ சிருஷ்டிகளை ஃபஹலக்துல் ஹல்க, சிருஷ்டிகளை படைச்சான் நான் எங்கே படைச்சிருப்பான்? படைச்சு எங்கே வச்சுருப்பான்? அவனுக்கு வெளியில் ஒரு இடமே இல்லையே. ம் இப்போ நம்முடைய அறிவே சொல்லுது ஹக்கை விட்டு வெளியில் சிருஷ்டிகள் கிடையாது. சிருஷ்டி எதுவும் ஹக்கை விட்டு வெளியில் இல்லை.
ஆ
ஏன் அல்லாஹ் ஒரு இடத்த படைச்சு அதில் துனியாவை படைச்சிருக்கலாம்ல அப்படின்னா, இப்போ அவனுக்கு வெளியில் ஒரு இடத்த தனியாக அல்லாஹ் படைச்சிருந்தான்னா அந்த இடத்துக்கு லிமிட் வந்துடும். மஹ்லூக் எல்லாமே மஹதூத் தான். நல்லா கவனிங்க. லா மஹதூத் யார்?
அல்லாஹ்
மஹ்லூக் எல்லாமே ஒரு இடத்த படித்தான், சில கிலோமீட்டர் இருக்கட்டும், ஆயிரம் கிலோமீட்டர் இருக்கட்டும், கோடி கிலோமீட்டர் இருக்கட்டும், ஒரு இடம் எல்லைக்குட்பட்டது.
மஹதூத் எல்லைக்கு
அப்போ அந்த எல்லை அல்லாவுக்கு அப்பாற்பட்டதுன்னு வச்சோன்னா அந்த எல்லை ஒரு இடத்துல முடிதான் செய்யும். இன்திஹாவுல் காயா இருக்கும், இப்திதாவுல் காயா இருக்கும். இது ஒரு காயத்தினா இடைவெளி. இப்திதாவுல் காயன்னா அந்த இடைவெளியின் துவக்கம் ஒன்று இருக்கும், அந்த இடைவெளியுடைய முடிவு ஒன்று இருக்கும். துவக்க எல்லை, முடிவு எல்லை, இன்திஹா இப்திதாவுல் காயா.
முடிவு இன்திஹா உலகாயா.
அப்போ இப்திதாவுல் காயா துவக்க எல்லை, சிருஷ்டிகளுடைய துவக்க எல்லையில் சிருஷ்டிகளோடு அல்லாஹ் இல்லைன்னு ஒரு ஒரு வாதத்துக்கு ஒருத்தன் சொன்னான்னா, அப்போ அதனுடைய சிருஷ்டியோட துவக்க எல்லையோடு அல்லாஹ்வுடைய இன்திஹாவுல் காயா, அல்லாஹ்வுடைய எல்லை முடியுது. அங்கிருந்து சிருஷ்டிகளுடைய பிரம்மாண்டமான எல்லை தொடங்குகிறது. சிருஷ்டியுடைய எல்லை முடியும் போது திரும்ப அல்லாஹ்வுடைய எல்லை ஆரம்பிச்சிருதுன்னு வரும். அந்த கொள்கை சரியான கொள்கை கிடையாது. எப்போ அல்லாஹ் அல்லாத ஒரு எல்லை உண்டாச்சு, அல்லாஹ்வுக்கு நீ எல்லையை உண்டாக்கிட்ட. இப்போ ஏழு வானத்துக்கு மேலே அல்லாஹ் இருக்கிறான்னு நம்புறான் ஒருத்தன், அவன் அறிவு தெளிவானவன்னு சொல்ல முடியாது. சிருஷ்டிகள் விட்டு அல்லாஹ் அப்பாற்பட்டவன் வழங்குறான் ஒருத்தன், அவன் அறிவு தெளிவானவன் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால், நீ எவ்வளோதான் சிருஷ்டிகள் பெருசுன்னு வச்சுக்கோ, ஏழு வானங்கள் பிரம்மாண்டமானது, கோள்கள், நட்சத்திரங்கள், நம்முடைய பால்வழி மண்டலம், அதுக்கு பின்னாடி விரிந்த கோலங்கள் எல்லாத்தையும் வச்சுக்கோ, எல்லாமே பிரம்மாண்டமானது தான், வாஸ்தவம் தான் ஜி. எல்லாமே மஹதூதா கைர மஹதூதா? ஒரே கேள்வி கேளு. ஆ,
மஹதூத்
அது
மஹ்லூக் மஹதூத் தான். மஹ்லூக் வந்து மகான்லேயும் மஹதூது, ஜமான்லேயும் மஹதூது. மகான்லேயும் அதுக்கு இப்திதாவுல் காயா இருக்குது, இன்திஹாவுல் காயா இருக்குது.
ஜமான்
அதாவது துவக்க எல்லை, முடிவு எல்லை, தோற்றம் மறைவு போகிறோம் பார்த்தீங்களா?
முடிவு இல்லை.
எங்க ஜி தோற்றம் மறைவு, துவக்கம் முடிவு. போகிறான்ல பை, முத்தா போன கபரில் எழுதி வச்சு எழுதி வச்சிருப்பானு. என்னது?
தோற்றம் மறைவு.
தோற்றம் மறைவு. ம் ஜி துவக்கம் முடிவு. ஓகே ஜி. அப்போ சிருஷ்டிகளுக்கு வந்து ஜமானா காலத்திலேயும் தோற்றம் முடிவு ஆரம்பம் முடிவு இருக்கிறது. மக்கான்லேயும் துவக்கம் முடிவு இருக்குது. இல்லை, நான் உட்காந்துருக்கேன்னு இந்த இடத்துல ஆரம்பிக்குது, இப்படின்னு நகர்ந்து வந்து இங்கே முடிஞ்சிருது. அகலத்தில் உயரத்தில் இங்கே ஆரம்பித்து இங்கே வரைக்கும் முடியுது. அகலம் நீளம் அகலம் உயரம். தூள் அருள் உமுக்குன்னு சொல்கிறது. நீளம் அகலம் உயரம்.
அகலம்
இது குச்சி எடுத்துக்கோ திக்தா. ம் இதுக்கு ஒரு நீளம் தெரியுதா? இங்கே ஆரம்பிக்குது பை, இங்கே வரைக்கும் முடியுது. தூள் அருள் அகலம் இங்கே ஆரம்பிக்குது. எவ்வளோங்க நீளம் எவ்வளோங்க இருக்கும் அப்படின்னு ஒன்றரை மீட்டர் இருக்குங்க சொல்கிறேன்ல. அகலம் எவ்வளோங்க அகலம் இருக்கும்? ஒரு ஒன்றரை இன்ச்சு இருக்குங்க. மொத்தம் எவ்வளோங்க இருக்கும்? அது ஒரு ஒரு ஒன்றே ஒரு இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு இருக்குங்க. இப்போ மூணு வேணும் சிறுசிகளுக்கு, மூணு வேணும் பை. த்ரீ டிங்கிறாங்களே, த்ரீ டி என்ன தானே
Three direction.
புரிஞ்சுங்களா? மூன்று அளவீடுகள், மூன்று அளவீடுகள்: நீளம், அகலம், உயரம்.
அகலம் உயரம்.
ம் மூன்று அகலம். முடி மூணுலேயுமே துவக்கம் இருக்குது, முடிவு. நீளத்துலேயும் துவங்குதல் முடிதல். எங்கேருந்து ஆரம்பிக்குது, எங்கே முடியுது. டேப் வச்சு அளக்குறோம். நிலம் இங்கேருந்து ஆரம்பிக்குது, இங்கே முடியுது. இங்கேருந்து ஆரம்பிக்குது, இங்கே முடியுது. இருக்கா இல்லையா துவக்கம் முடியும்? சிவராடு போய் ம் குருவிலாம் இருக்கு பாரு, ஓடி பிடிச்சி இங்கேயே ஓடி பிடிச்சி விளாடணும். ம்
చెప్పండి.
ம் அந்த வெயிலே போய் விளையாடு. ம் போல ம் அப்போது மகளுக்கு எல்லை இருக்குது. மகளுக்குடைய எல்லைக்கு அப்பால் அல்லாஹ் இருக்கிறான்னு நீ சொன்னால் மகளுக்குடைய எகை இன்திஹாவில் காயா ஒன்று இருக்கும், அவருடைய இறுதி எல்லை ஒன்று இருக்கும். அதுக்கு பின்னாடி தான் ஹக்குத்தாலாவோட எல்லை ஆரம்பிக்குதுன்னா அல்லாவுக்கும் எல்லை போட்டு எல்லை பண்ணி அப்போ சிருஷ்டியுடைய இன்திஹாவில் காயாவில் அல்லாவுடைய இப்திதாவில் காயத்து இருக்குது. சிருஷ்டிக்குடைய இறுதி எல்லை எங்கே முடியுதோ அங்கே தான் அல்லாஹ்வுடைய துவக்கம், அல்லாவுடைய தாத்து துவங்குதுன்னு. இப்போ எப்போ ஒரு வஸ்துக்கு துவக்கம் இருக்கோ முடிவும் இருக்கும். எதுக்கு துவக்கம் இல்லையோ அதுக்கு முடிவு இருக்காது.
அல்லாஹ்
இப்போ எப்போ ஒரு வஸ்துக்கு துவக்கம்னு ஒன்று வந்துச்சோ அது கட்டாயம் முடிவுன்னு இருக்கும். இப்போ அல்லாஹ் தாலாவுக்கும் ஒரு துவக்க எல்லை போட்டு ஒரு முடிவு எல்லை போட்டு பைத்தியக்காரத்தனமான பேச்சு. சிருஷ்டிகளுக்கு அப்பால் பட்டவன் அல்லான்னு வழங்குறானோ, ஏழு வானத்துக்கு மேலே அரிசியில் அல்லாஹ் இருக்கிறான்னு விளங்குறானோ, அல்லாவை நம்மை விட்டு தூரமாக விளங்குறானோ, பைத்தியக்காரத்தனமான பேச்சு. ஏன்னா அல்லாவுக்கு துவக்க எல்லையும் ஒரு முடிவு எல்லையும் போட்டாங்க. வஹதுல் உஜூதுபடி அல்லாவுக்கு துவக்கமும் இல்லை முடிவும் இல்லை, காலத்தாலும் இடத்தாலும்.
சுப்ஹானல்லாஹ்.
இப்போ எல்லா இடமும் சிருஷ்டிகளும் அவனில் தான் இருக்கிறது. ஜி அக்கா. ம் சிருஷ்டிகள் அனைத்தும் ஆ
இலைக்கு
அவ்வளோதான் இருக்கும். ம் விளஞ்சவை எதுவும் அவனை விட்டு அப்பாற்பட்டது அல்ல. விளஞ்சவை. அப்போது எங்கும் அவனுடைய உஜூது மட்டும்தான் இருக்குன்னு சொல்கிறதுக்கு பேர் ஐனியத்.
சுப்ஹானல்லாஹ்.
உஜூது அவனு தான். அந்த உஜூது எந்த சிருஷ்டிகளை காட்டுகிறதோ அந்த அந்த சிருஷ்டிகளுடைய தன்மை, அதனுடைய இக்திதா, அதனுடைய சூரத்தோ ஷக்கல் அதைத்தான் காட்டுகிறது. எப்படியோ அப்படி காட்டுது. காட்டுறது என்னவோ உஜூது பாய், அது கண்ணாடி. அது ஜி காட்டுறது என்னமோ உஜூது தான், அது காட்டும் கண்ணாடி. அதே நேரத்தில் ம் எது எப்படி இருக்கோ அப்படியே காட்டுது,
சுப்ஹானல்லாஹ். சுப்ஹானல்லாஹ்.
கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லாமல்.
தைபாத்த கௌசல் சொல்லுவாங்க, சபுக்கே சபுமே வைசே ஹோக்கர் சபுக்கு திக்லாத்தே ஹோ தும். சபுக்கே சபுமே அனைத்திலும் வைசே ஹோக்கர் அப்படிக்கு அப்படியே ஆகி சப்கு திக்லாத்தே ஹே தும் எல்லாவற்றையும் நீ காட்டிக் கொண்டிருக்கிறாய்.
हाँ सुभान
சபுமே சபுக்கே வைசே ஹோக்கர் எந்த அளவு சபுக்கே சபுமே वैसे होकर सबको दिखलाते हो तुम, तुमको दिखलाने को तुम जैसे हैं वैसा कौन है। நீ உன்னை காட்டுவதற்கு உன்னுடைய ஜாத் எப்படி இருக்கு யாரும் அறிய மாட்டாங்க. தும்கு திக்லானே கோ தும் ஜெய்சே ஹே வைசா கவுன் ஹே, அப்படி யார் அறிஞ்சிருக்கிறார்?
सुभान अल्लाह सुभान
சபுக்கே சபுமே வைசே ஹோக்கர்
அங்க போர்வை போட்டிருக்குல்ல, அங்க போய் உட்காரு.
ஜி சபுக்கே சபுமே
ऐसे हो।
அதாவது கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லாமல் காட்டுறான். அதால அவன் இல்மில் எப்படி இருந்துச்சோ அப்படியே காட்டுறான். உஜூதில் அக்ஸ் ஒரிஜினலுக்கும் அதனுடைய பிரதிபலிப்புக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் அல்லாஹ் காட்டுறான். சபுமே சபுக்கே வைசே ஹோக்கர் சப்கோ திக்லாத்தே ஹோ தும், तुमको दिखलाने को तुम जैसे हैं वैसा कौन है। जी तुमको दिखलाने को तुम जैसे हैं वैसा कौन है। जी சரிம்மா, நீங்கள் உங்கள் முகத்தை கண்ணாடியில் பார்க்குறீங்க அல்லது கேமராவில் பார்க்குறீங்க. கேமராவில் பார்க்குறதுக்கும் கண்ணாடியில் பார்க்க கண்ணாடியில் பார்க்குறீங்க, உங்களுடைய ஒரிஜினல் முகத்துக்கும் கண்ணாடியில் பார்க்குறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் காட்டும்? ஏழு வித்தியாசங்கள் காட்ட முடியும் ரெண்டு படங்களுக்கு மத்தியில். காட்டு பாருங்க எல்லாத்தையும். ம்
नहीं नहीं।
ஏழு வித்தியாசம் தெரியுமா?
இந்த வித்தியாசம்.
இப்போ சில படங்கள் இங்கே ஒரு படங்கிற படம் போட்டுருவணும் புக்கில், சிறுவர் படம் சிறுவர் மணி அப்படின்னு சொல்ல போட்டுருவாங்க.
மணி
போட்டு அதில் வந்து இது ஏழு வித்தியாசங்கள்னு காட்டுவாங்க. என்ன பை, அது மாதிரி நமக்கு ஏழு வித்தியாசம் காட்ட முடியுமா? ஏதாவது ம் காட்ட முடியுமா? கண்ணாடியில் பார்த்தா கண்ணாடியில் தெரியும் உருவத்திற்கும் இதற்கும் ஏழு வித்தியாசங்கள் ஏன் தெரியுமா?
சுப்ஹானல்லாஹ்.
நீங்கள் சிரித்தா கொஞ்ச நேரம் கழிச்சு சிரிக்குமா? அப்பயே சிரிக்குமா? நம்ம சிரித்தா அஞ்சு நிமிஷம் கழிச்சு சிரிக்குமா? அது
வா.
ம் ம் சிரிக்குமா? அதுவும் சிரிக்கும். ம் அப்படியே வித்தியாசம். அது மாதிரி எப்படி இல்முல இருந்ததோம்மா அப்படியே அல்லாஹ் தன் உஜூதில் காட்டுறான். சபுக்கே சபுமே வைசே ஹோக்கர், அப்படியே ஐனா இருந்து நீ காட்டி கொண்டிருக்கிறாய்.
சுப்ஹானல்லாஹ்.
அப்படி காட்டுவதனால சிருஷ்டிகளுடைய இக்திசாவையும் சிருஷ்டிகளுடைய சூரத்தோ ஷக்கலையும் அதனுடைய தன்மைகளையும் அதனுடைய நன்மை தீமைகளையும் தான் அல்லாஹ் காட்டுறான். அதனால தான் ஹக்கு தாலா தாலாவுக்கு எந்த விதமான குறையும் உஜூதில் ஏற்பட்டதாக சொல்ல முடியாது.
சுப்ஹானல்லாஹ்.
இவன் பண்ணக்கூடிய அட்டகாசங்கள், அநியாயங்கள், இவனுடைய சுல்மு அநியாயங்கள்லாம் அல்லாஹ் தாலாவில் எந்த அசரும் செய்யாது.
சுப்ஹானல்லாஹ்.
சரி, இந்த மாட்டை காட்டுங்க கேமராவில், மாடு தெரிஞ்சு அது மாட்டுடைய அசுத்தம் செய்த சாணி அதையும் காட்டுது. ஜி, அதனால கேமராவில் அசுத்தமாயிடுமா? இருக்கிறத காட்டுச்சுங்க பை, அவ்வளோதான்.
சுப்ஹானல்லாஹ்.
என்ன பை, எது இருக்கோ என்னது அதை காட்டுச்சு. உள்ளதை காட்டுவது தான் கண்ணாடியின் வேலை. அப்போ உஜூது வந்து சிருஷ்டிகள் எப்படி இருக்கோ அப்படியே காட்டுது. அதனுடைய தன்மைகளை தான் அக்செப்ட் செய்யாது,
சுப்ஹானல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். சுப்ஹானல்லாஹ்.
தான் ஏற்றுக்கொள்ளாது.
ஜி சிருஷ்டி என்னவோ அதுதான் காட்டும். அவன் தொழுகையாளியாக இருந்தால் தொழுகையாளியாக காட்டும், திருடனாக இருந்தால் திருடனாக காட்டும், நல்லவன் நல்லவனாக காட்டும், கெட்டவனை கெட்டவனாக காட்டும், கோபக்காரனை கோபக்காரனாக காட்டும், ஜி அன்புடையவனை அன்புடையவனாக காட்டும், இருக்கிறத காட்டும், அவ்வளோதான். யார் எப்படி இருக்கணும் அப்படி காட்டும். இதனுடைய அசராத்துகள் ஹக்கில் போய் ஊடுருவாது. ஹக்கு முத்தாசிர் அல்ல, முஅஸ்ஸிர். அவ
சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ்.
யார்? முஅஸ்ஸிர் என்ன அல்ல, முத்தாசிர் இல்லை.
முத்தாசிர் அல்ல, அல்லாஹ்.
அவனில் போய் இது விளைவுகளை உண்டாக்காது. ஜி
ஜி
அதனால தான் வந்து இது ஐனியத், கைரியத்து இருப்பதுடனே ஐனியத். அப்படி உஜூதில் தான் இவன் சிருஷ்டி காட்சியளிக்கும் நிலையிலேயே இவன் தன்னுடைய சுய தன்மைகளோடு இருக்கிறான். இவனுடைய தன்மைகள் ஹக்கிலே போய் ஊடுருவதில்லை. ஆனால் இவனுக்கு இருப்பதற்கு உஜூது ஹக்கு தான் காரணமாக இருப்பதினாலே உஜூது ஹக்குக்கு சொந்தமான தன்மைகளும் இவனில் காட்சியளிக்கிறது. ஃபர்க் செஞ்சு பார்க்கணும், எது உஜூதிலிருந்து வர்றது, எது இவனிலிருந்து வருகிறது, அதை வித்தியாசப்படுத்தி பார்க்கணும். எது உஜூதோ அதனுடைய தன்மைகள் இருக்கத்தான் செய்யும். உட்கார நாற்காலி, எனவே இங்கே பாருங்க, நாற்காலி என்ன செய்யலாம், அதில் ஆள் உட்காரலாம், நாலு கால் இருக்கும், சாஞ்சு உட்காந்துக்கலாம். இதுதான் இப்போ அதனுடைய தன்மை இருக்குது நாற்காலியில். இப்போ நான் ஒன்று கேட்குறேன், நாற்காலியில் என்னது, நாற்காலியில் காந்தம் ஒட்டுமா ஒட்டாதா? என்ன பதில் சொல்லுவீங்க? என்ன சொல்லுவீங்க பாய்? ம் சொல்லு. நாற்காலியுடைய மெட்டீரியலை பொறுத்தது. பிளாஸ்டிக் நாற்காலி இருந்தால் ஒட்டாது, இரும்பு நாற்காலி இருந்தால் ஒட்டும். நாற்காலி நெருப்பில் உருகுமா உருகாதா? என்ன பதில் சொல்லுங்க? அதனுடைய தன்மையை பொறுத்த வரைக்கும் இரும்பு நாற்காலி உருகாது, பிளாஸ்டிக் நாற்காலி நெருப்பில் போட்டால் உருகிறது. அப்போ நாற்காலியில் நாற்காலியின் தன்மையும் இருக்கிறது. நாற்காலியை எந்த உஜூது வஸ்து காட்டி கொண்டு இருக்கிறதோ அந்த உஜூதுடைய தன்மையும் நாற்காலியில் பிரதிபலிக்கிறது.
நாம் விளங்கிக்கணும், இது எதனுடைய தன்மை, இது இதனுடைய தன்மை, ஃபர்க்கு செஞ்சு பார்க்கணும்.
சுப்ஹானல்லாஹ்.
சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ்,
அது மாதிரி அல்லாஹ்வுடைய உஜூது கொண்டு நம் இருப்பதனால நம்மள நம்ம தன்மையும் வெளிப்படுது,
சுப்ஹானல்லாஹ்,
வா.
ஹக்குடைய தன்மையும் வெளிப்படுது.
வாஹ் வாஹ்,
சுப்ஹானல்லாஹ். சுப்ஹானல்லாஹ்.
ஃபர்க் செய்யணும். தகாயிக்குன்னா அதுதான் நுட்பங்கள். இல்லை எது எது நம்மளது, எது எது ஹக்குது. ஜி சமானத்தை பார்த்தோம், இது ஹக்குடையது, ஏன்னா நம்ம கேட்கும் தன்மை நமக்கு சொந்தம் இல்லை.
சுப்ஹானல்லாஹ்.
பசாரத்திற்கு இது ஹக்குடையது, ஏன்னா பார்க்கும் தன்மை நமக்கு சொந்தம் இல்லை, பார்ப்பது ஹக்கு.
ஆ.
ஜி சாப்பிட்றது அது உன் தன்மை, எல்லாம் சாப்பிட மாட்டான்.
சுப்ஹானல்லாஹ்.
குடிக்கிறது உன்னுடைய தன்மை, தூங்கிறது உனக்கு தன்மை.
வா.
அல்லாஹ்க்கு லா தாகுது சினத்தும் வலானும்,
சுப்ஹானல்லாஹ்.
சுப்ஹானல்லாஹ்.
சிறு தூக்கமோ பெரும் தூக்கமோ அவனை பிடிக்காது.
சுப்ஹானல்லாஹ்.
லா யுத்இமு வலா யுத் லா ஹுவ யுத்இமு,
وهو يطعم ولا يطعم.
யுத்இமு வலா யுத்அம்.
அவன் உணவளிப்பான், உணவருந்த மாட்டான்.
சுப்ஹான்.
அது ஹக்குடைய தன்மை. ஜி இப்போ எதனுடைய தன்மை எதுன்னு பிரித்து பார்க்கறதுக்கு பேர் தான் நம்முடைய அடியானுடைய வேலை, தஃப்ரீக். அப்போ ஐனியத்தும் இருக்கணும், மாரிஃபத்துடைய பாதையில் பரப்ப ரெண்டு ரெக்கையுமே ஆட்டணும். எது ஐனியத்து, ஐனியத்தில் உஷாராக இருக்கணும். அப்படி எது ஹக்குடைய தன்மை, எது நம்முடைய தன்மை, ஐனியத்தின் தன்மை என்ன, கைரியத்தின் தன்மை என்னங்கிறத கவனித்து பார்க்கணும் என்று ஷஹமால் ரஹமத்துல்லா அலைஹி சொல்கிறார்.
ஆ.
அது இன்றைய சிந்தனை. இன்றைக்கி முழுசும் அந்த சிந்தனையில் இருங்க இன்ஷா அல்லாஹ். நல்லது. அஸ்ஸலாமு அலைக்கும்.